பாப்பா, நீ வெட்டு. அட, நீ வெட்டு.
மாமா, நீங்க வாங்க.
லைட். இது வீடியோமா? அட, நீங்க வந்து நீங்க வாங்க. உங்களுக்கு மட்டும்
ஆ, இரு, இரு, இரு.
எடுத்துருவோமா?
ஆ.
தெரியுதுங்களா?
அது தெரியும், தெரியும், தெரியும். இல்லை, இல்லை, ஒன்றும் பிரச்சனை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ நல்லா தெரியுதா? அப்ப சரி. நீங்க இப்படி வந்து அங்க. Happy birthday, Darshana Devi.
அது எரியுதுல்ல, அதனால. வா, சஷ்டி. அண்ணா, வா.
போங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், வரேன்.
போங்க, ஒண்ணாம் தேதி உங்களுக்கு birthday.
சரி, அப்படி பிடிச்சிக்க, அப்படி பிடிச்சிக்க, அப்படி பிடிச்சிக்க.
மாமா, வாங்க. ரெண்டு பேரும் ஒண்ணா வெட்டிக்கிங்க.
ஆமா.
சரி, நீ கை பிடி, கை பிடி.
ஆ, ஒரே.
அவங்க 1ஆம் தேதி அவருக்கு. ஹரி, நீ எங்கடா? ஆ.
கடைசி.
Okay, right, Black Forest.
எனக்கு தான் முதல்ல.
இரு, இரு. ஆ.
நான் ஊட்டி விடுறேன், நான்
இரு, இரு, இரு.
கொடு, இங்க கொடு. ஆ, கடி.
இரு.
இந்தா, மாமா கூட்டு. மேம், எனக்கு, எனக்கு, எனக்கு.
இந்தா.
எனக்கு, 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 எனக்கு.
ஹரி, இந்தா.
எனக்கு, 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 please.
சரி, அப்பா இருக்குல்ல, கொடு.
அப்பா.
கரெக்டா வச்சுட்டு.
ஜஸ்டிந்தா.
இது வரட்டு.
இந்தாம்மா.
ஏங்க, இந்தாங்க.
அது கொஞ்சம் தான் அப்படி.
இந்தாங்கப்பா. பா. இது அப்பா கொடு.
அப்படி.
அப்பா கொடு.
சரிங்க.
இந்த சஷ்டி.
கை வைக்காத, ஒரு நிமிஷம், அப்பா கொடுத்தல அப்படி. ஏ, அப்படியே கொடுக்க சொன்னா நீ
நான் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன்.
ஒரு ரூபாய் கொடுத்துட்டு இருந்தியா? சரி, அப்பா இருக்கு, அப்பா.
இந்தா.
கேக் கட் பண்ணல, இரு, அப்பா இருக்கா, அப்பா இருக்கு.
போதுமா வீடியோ?
இந்தா தம்பி, இந்தா.
இரு, இரு.
இப்படி வா. அப்பா போட்டோ இந்தா தம்பி. இந்தா.
கொஞ்சம் சாப்பிடு. அம்மா, தேவியை மட்டும் அப்படியே எனக்கு கட் பண்ணி கொடு.
கொடுக்குறேன்.
Thank you.
அப்படியே போடு.
அப்பா ஊட்ட சொல்லு.
இந்தாங்க.
என் அப்பா ஊட்ட சொல்லு.
சரி.
பிளேட் எடுத்து கொடு, சஷ்டி, ஒரு பிளேட் எடுத்து கொடு.
வேண்டாம்.
பிளேட்டு.
வா.
ஹரி, இங்க டாடா சொல்லு, இங்க ஹாய் சொல்லு ஹரி.
போதும் சாமி.
ஹாய் சொல்லு.
இந்தா, அப்பச்சி, இந்தாங்க.
இந்தா. போதுமில்ல, இந்தா.
யாருக்கு?
போதும்.
மூடி விடுங்க கொஞ்சம்.
அம்மா, அவங்க உட்காரு.
ஐயோ, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அதான் போதும்.
ஏய். மாமிக்கு வீட்டு வந்துருச்சு.
ஏய், உங்களுக்கு பிளேட் வாங்க.
இதுக்குள்ள எல்லாம் இருக்கு பாரு.
பிளேட் அவங்க எடுத்துட்டு போயிடலாம்.
இந்தா, சஷ்டி, இந்தா.
ஏக்கா சாப்பிடு.
இன்னொரு கேக் எடுத்துங்களா? அண்ணா, இந்தா.
க்ரீம் பூரா நான் வச்சுட்டேன். தெரியுதா?
இந்தா, சாப்பிடு.
வை, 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 சாப்பிட்டுக்கிற வை.
இந்தா, பிளேட் வச்சுட்டு எடுத்துக்கோ.
இந்தா, இந்தா.
Plate, plate.
ஏய், இந்தா.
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 என்னம்மா?
அதான் அளவா தான் இருக்கு.
பக்கத்துல யாரையும் தெரியும்.
வேறு.
எனக்கு.
எனக்கு தான். இந்தா.
இது பாருங்க, இல்லை வாழ்த்து சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ, சரி, சரி, வந்துருச்சு. எதுல வருது? ஃபேஸ்புக்லையா?
யூடியூப்ல.
யூடியூப்ல.
நன்றி.
தம்பி கொடுத்துட்டா, தம்பி சாப்பிடு.
சரி, வேற எல்லாம் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க வேற உனக்கு.
நேரலை. ஏய், அது கம்முனு.
இந்தாங்க உங்களுக்கு.
ஆ, நீ சாப்பிடு சார்.
இந்தாங்க.
மாமா, இங்க வாங்க.
என்னது?
இங்க வாங்க.
இரு.
ஏய், ஏய்,
நீ சாப்பிடு.
உங்களுக்கு ஒரு பீஸ் தட்டுங்களா?
என்னது?
இந்தா, வா. சாப்பிடுங்க.
இரு, இரு.
அப்பா, பக்கத்துல வா.
ஒண்ணும் இல்லையே.
ஆ? இரு, இரு. இப்போ தெரியும் பாரு.
அண்ணா, இந்தா சாப்பிடு.
கேட்டு சாப்பிடு.
கேக் வெட்டுறதா?
ஆமாம் ஆமாம்.
அண்ணா, இந்தா எடுத்துக்கோ.
இரு, ஒரு நிமிஷம் இரு.
இந்தா.
அப்பா, உங்களுக்கு எப்படி அண்ணா முழுங்குதா?
இப்படி இருக்கு பாரு.
குடு, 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 குடு.
சரி.
இங்க வா. ஏய், இங்க வா, சச்சி.
ஏன் லைட்டை வாங்கிக்கோ. நானே வாங்கிட்டு
இங்க நல்லா இருக்கு.
நீங்க தான் கொடுத்தா.
தம்பிக்கு வை.
தம்பி தான்.
வணக்கம், வணக்கம். எல்லா உறவுகளுக்கும் வணக்கம்.
ஏன், எனக்கு ரொம்ப இல்ல. ஐயோ.
சரி, சரி, அவ்வளோ போதும்.
ஹரி, இங்க பாரு, இங்க பாரு.
நீ நல்லா சிந்தா, இந்தா.
போதும். சாப்பிடலாம்.
போதும், போதும்.
போதும், போதும், அவ்வளோ, அவ்வளோதான்.
இல்லைங்க, எல்லாத்துக்கும் எடுத்துக்கோங்க. பாரு, இங்க இருக்கு, எடுத்துக்கோங்க, நிறைய இருக்கு.
அதான் பர்த்டேன்னு சொல்லுவாங்க.
இந்தா.
வணக்கம், வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு தங்கச்சிக்கு பிறந்த நாள். அதுதான் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு எளிமையான ஒரு இது.
பாப்பா, இவா.
சரியான வாளு, ரெண்டு பேருமே வாளு. வேறு அம்மாக்கு எல்லாரும் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க வேறு. ஹரி.
பூண்டு எடுக்க சொல்லு, பூண்டு.
போய் சாப்பாடு சாப்பிடு, நீ போய் சாப்பிட்டு. நான் சாப்பிடு. அங்க போய் சாப்பிடு.
எல்லாரும் எடுத்துக்கங்க. அபிஜான் சார் தங்கச்சி பேர் தேவி. தலைப்புல போட்டிருக்க பாருங்க.
அப்ப இன்னைக்கு சாப்பாடு கேக்குதா? அப்பச்சி சீக்கிரம் வாங்க அப்பச்சி, கேக் சாப்பிடலாம்னு சொல்லி என்னை கூப்பிட்டேன். நீ தான் சாப்பிடுற, ஏன் கேக்குறா?
வெட்டலாம்னு சொல்லி கூப்பிடல, சாப்பிடலாம் வாங்க.
ஆமா, உண்மையை தானே அவன் சொன்னான். அவன் உண்மையை தானே சொல்றேன்.
சாப்பிடுறது. ஏன் மெதுவா சாப்பிடு தம்பி.
மெதுவா, மெதுவா.
சாப்பிடு தம்பி.
உட்கார்ந்து
மெதுவா சாப்பிடு. இருந்தாலும் நாளைக்கு வச்சு சாப்பிடலாம்.
மெதுவா.
நாளைக்கு சாப்பிடலாம். நாளைக்கு அப்புறம் சாப்பாடுலாம் கேட்கலாம்.
சரியா?
நாளைக்கு வச்சு கூட சாப்பிடலாம். ஆ? இன்னைக்கு தான் சாப்பிடக்கூடாது.
ஆமா.
கூடாது.
இருக்குடோ.
நாளைக்கு வச்சு சாப்பிடு.
எல்லாத்தையுமே உட்கார்ந்து சாப்பிட்டே இருக்கு.
அதனால உங்களுக்கு ஆஃபரா இருந்தங்காட்டி கேக் அதிகமா வாங்கிட்டு வந்தீங்க.
கையெல்லாம் வைக்க கூடாது. என்ன சொல்லு, அதை கட் பண்ணி தரேன்.
அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ள தூக்கி வச்சுட்டு சாப்பிட்ட முன்னாடி.
கட் பண்ணி தான்.
அதான் காரணம். வச்சு
க்ரீம் கேட்குறான்.
சசி, சாப்பிட சாப்பிட.
சாப்பிடு, உனக்கு எவ்வளவு வேணுமோ சாப்பிடு பாப்பா.
வணக்கம், எல்லாத்துக்கும் வணக்கம்.
சாப்பிட்டு மீதி கூட ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. நாளைக்கு சாப்பிடு.
அங்கிருந்து தொட. அங்கிருந்து அங்க சாக்லேட்டே இங்க கொண்டு வந்ததுன்னா இருக்கா, மெல்ட் ஆயிடுச்சு.
இன்னைக்கே ஒட்டுக்கா சாப்பிடுங்க.
ஆமா.
ஊட்டியில் நான் அப்படி தானே இந்த கோழி குஞ்சு மட்டும் 150 ரூபா பாக்ஸ்.
வணக்கம் உடன்பிறப்பு.
அவ்வளோதான் லீவை கட் அடிச்சிட்டியா? நீ போய் போ.
இல்ல, பாப்பாக்கு இல்லைங்க, தங்கச்சிக்குங்க. தங்கச்சிக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவ நிக்கிறாங்க பாருங்க.
லீவு, லீவு, இன்னைக்கு லீவுன்னு சொல்லி. ஆ. மக பிறந்த நாள் லீவு போட மாட்டேங்கிறாங்க.
இந்த ஹரி.
பாப்பா.
ஆச்சுக்கோ. ஹரி.
அவங்க 100 ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் நானும் ரெண்டு மூணு போட்டு.
எனக்கு 100 ரூபாய் கொடுங்க.
இந்த சஷ்டி, ஆச்சுக்கோ. சஷ்டி, இந்தா ஆச்சுக்கோ.
சேவிங்ஸ் பண்றேன்.
இந்தா சஷ்டி, ஆச்சுக்கோ.
சாப்பிட்டு வா.
இந்தா. இந்தா.
ஆசீர்வாதம்.
ஆ.
ஆசீர்வாதம்.
விடு.
<laughs>
நீ விழுவறியா? நீ விழுவறியா?
ஏய், வாடா, விடுடா.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
போதும். ஐயோ. போதும். நீ சாப்பிடு.
வா, வா. ஏய், அப்புறம் சாப்பிடலாம் வா. ஏய், கேக்கவே சாப்பிட கூட போய் சாப்பிட மாட்டேன். கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ, எல்லாம் திடீர்னு கூட்டிட்டு வா. அங்க போய் மறுபடியும் சாப்பிட முடியாது.
சரி வா.
நானும் நாளைக்கு சாப்பிட இருக்குன்னு.
பாத்துக்கலாம்.
அங்க போய் சாப்பிடாம இருக்கக்கூடாது. எனக்கு என்ன வாங்கின?
வணக்கம், வணக்கம் உடன்பிறப்பு. இன்னைக்கு தங்கச்சிக்கு பிறந்த நாள். அந்த சின்ன ஒரு எளிமையான ஒரு கொண்டாட்டம், அவ்வளோதாங்க.
இப்ப கேக் சாப்பிட பார்த்தா டிஃபன் சாப்பிட மாட்டேன்.
இன்னைக்கு அவ்வளோதான்.
யாரும் சொன்னாலும் ஒரு கேக். அப்புறம் எப்படி ஒரு கேக் சாப்பாடு வாங்கி கொடு, சாப்பாடு வாங்கி கொடுன்னு சொல்ற?
போய் கூட்டிட்டு போய்.
ஒன்றும்.
கேக்கெல்லாம் அழகா சாப்பிட்டு, நாளைக்கு சாப்பிட்டு முடிவா ஓடு கேக்கு.
என்னடா நீ சாப்பாடு மாதிரி
எல்லாம் சேர்ந்து ஒரு
ஏ,
கீழே விழுந்து கும்பிடுற.
இரு.
அடுத்த வருஷம் ஜோடியா விடணும். சொல்லிட்டேன். இன்னைக்கு காலையில சொன்னா தான் உங்களுக்கு.
அங்கே தொலை நீ. அரி, நீ போய் நெத்தி மூஞ்சி கழுவிட்டு வா, போய் போய் மூஞ்சி கழுவிட்டு வா.
ஜோடியை கொண்டாடு.
ஏய், இதெல்லாம் போய் தொலைச்சுட்டா எனக்கு எம்மு
எல்லாரும் கல்யாணம் முடிக்கிறாங்க. நான் மட்டும் எங்க கல்யாணம் முடிக்க
ஒரு
யாரு?
வணக்கம், வணக்கம். தங்கச்சிக்கு பிறந்த நாளுங்க. நம்ம தங்கச்சிக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
ஆப்போசிட்ல.
அவங்களுக்கு தான் பிறந்த நாள். இரு, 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 இரு.
வாந்தி, வாந்தி
வாமிட் வந்துச்சு எனக்கு.
அவசரம் வாமிட் வரணும், அவசரமா கொண்டு வரணும்.
சரி, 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 இரு.
நேரம் கழிச்சு ஒரே முறையாக சாப்பிடக்கூடாது.
கரெக்டாக ஒரு பின்னாடி விட்டு நான் முன்னாடி விழுந்துட்டேன்.
என்ன ஒரே முறையாக சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியா?
தம்பி வச்சு சாப்பிடு தம்பி.
பா.
ஒரே முறை வயிறு நிறைய சாப்பிடணும். ஆமாம், இன்னைக்கு சாப்பிடணும்.
வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே.
பிக்கல பிங்க் பிங்க் பிக்கல பிங்க் பிங்க். அப்பா என்ன தேவியவே கட் பண்ணிட்டீங்க நீங்க?
அது கொஞ்சம் ஹைட்டில் ஒட்ட வச்சு இங்கே
எல்லாம் வச்சிருந்து போலீஸ் சும்மா விட்டுட்டாங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, அனைவருக்கும் நன்றி.
நாங்களா அதான் அங்கிருந்து நேற்று
ஒட்டினா எடுக்காது.
தங்கச்சிக்கு சகோதர தங்கச்சிக்கு இன்னைக்கு அதுதான்.
எங்களுக்கே தெரியாது. வச்சு வாங்கி வச்சு எங்கேயும்
வாங்க.
அது அப்படி இதுவே
வச்சுல ஒட்டலான்னு சொல்றாரு.
வாட்ச் கீழே வந்து டம்முன்னு வந்து 11
ஒட்டினீங்கன்னா எடுக்க முடியாது.
இல்ல ஆமா
மணிக்கு என்னமோ யாரும் வெளியே சொல்லி போட்டு வெளியே எல்லாம் போய் பார்த்துட்டு
அது விழுந்ததுங்க, விழுந்தது.
அது
எல்லாம் சுற்றி தொடாது.
அது தெரியுதுங்களா? அந்த கரெக்டாக அந்த ரொட்டி மாதிரி வந்தது.
கடைசியில வாட்ச்.
ஒட்டது இதுல அந்த பெயிண்ட் வந்தது அப்படியே விழுந்தது கீழே.
ஆமாம், இது ஒட்டுறதில்லை.
அதனால அது பெயிண்ட் அந்த இடத்துல தான் ஒட்டணும்.
அப்பா உனக்கு ஒண்ணு தெரியுமா? அப்பா பணம் அப்பா 11 o'clock clock டபின்னு விழுந்துச்சு. நாங்க என்னடா என்னடான்னு பாக்குறோம், வெளியே போயிடலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்ல பட்ட கிளாக் திருப்பி நாங்க இங்க மாட்டி விட்டோம். இங்க ஒரு இருந்துச்சு, மாட்டி விட்டோம். வெயிட்டாங்க கீழே வந்து திருப்பி டபான்னு சொல்லு. அதுக்கப்புறம் காலையில அப்பா சரி பண்ணிட்டு இருந்தாரு.
உடஞ்சிருச்சா?
கண்ணாடி கூட இல்ல.
உடனே அவ்வளோ குட்டி இப்போ.
அதுக்கப்புறம் சுவரே போயிடுச்சு.
அது வேற.
இல்ல கண்ணாடி கூட இல்ல.
இல்லை, அது போடுறது.
சும்மா அப்படியே சொல்லிடு, சொல்லிடு, சொல்லு,
சரி, இந்த மாற்றிட்டு வேற
எல்லாத்துக்கும் நன்றிகள்.
சத்தமா சொல்லு.
வால் கிளாக் வந்தது இல்லை.
சொல்லு, நீயே சொல்லு. நான்
மைக்
நீ சொல்லு, நான் சொல்லிடுறேன்.
ஒத்துப்படான்னு சொல்லு.
எல்லாத்துக்கும் நன்றிகள். யாருமே தெரியலங்க அதுல. தெரிஞ்சதை சொல்றேன்.
ஏன் தெரிஞ்சாலும் தெரியாது.
Thank you ஆல்னு நீங்க இனிமேல் சொல்லி பழகுங்க.
எனக்கு யாரு
எங்க மாமாவை பார்த்து பழகாதீங்க.
என்ன சொல்ற?
ஆமா, எங்க மாமா பார்த்து பழக, தமிழ் பார்த்து பழகாதீங்க.
என்ன சொல்ற? என்ன சொல்ற சஷ்டி?
மாமா பார்த்து இனிமேல் பழகாதீங்க, இனிமேல் இங்கிலீஷ்ல பேசி பழகுங்கன்னு சொன்னேன்.
சரி
நான் சொன்னேன்.
சரி, எல்லாத்துக்கும் டாடா.
நான் சொல்லிட்டேனே.
ஏன்?
இருங்க, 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஏன்?
நீ கட் பண்ணி முடிச்சுட்டு எடுத்துக்கலாம்.
Good evening, all of them.
அவங்க எல்லாம் 2 நாள் போய் சாப்பிடுவாங்க.
ஓ, அவங்க
சரி.
எவ்வளவு வேணா அரை கிலோ
சரி, டாட்டா. சரி, சரி.
அரை கிலோ வாங்கினா போனா அரை கிலோ 450 ரூபா.
சரி.
அதனால இவன் சொன்னா அப்போ
நன்றி இல்ல, தேங்க்யூன்னு சொல்லு.
சரி, மீண்டும் சந்திப்போம் உறவுகளே.
ஆஃபர் இருக்கிறதே வேணா 1.5 கிலோ 1.5 கிலோ வரல இவங்க சாப்பிடுவாங்க போட்டு அப்புறம் வாங்கிட்டு
நீங்க முதல்ல thank you சொல்லி பாருங்க.
450 ரூபா அரை கிலோ வாங்குறதுக்கு 1.5 கிலோ வாங்கிக்கலாம்.
டீ குடிச்சு அளவானது.
இவங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு.